அடிமையாக இருந்தா எந்த பிள்ளையும் அந்த வீட்டுல வாழ முடியாது நிம்மதியா. உரிமைகள் இல்லாமல் யாரும் நிம்மதியாக சுயமரியாதையோடு வாழ முடியாது. நம்முடைய உரிமைகளுக்காக, நம்முடைய எதிர்கால தலைமுறையின் சுயமரியாதைக்காக நாம் பாடுபட வேண்டும். ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். ஒரு நியாயத்தை உருவாக்கி காட்ட வேண்டும். இந்த சமூகத்திலே சமூக நீதியை, அடித்தட்டிலே இருக்கக்கூடிய மக்களின் குரலை கேட்கக்கூடிய சட்டங்களை இங்கே தீர்மானங்கள் வைக்கப்பட்டது.
ஆனா இன்னைக்கு அவங்கள பாருங்க, மேடையில பொன்முடி அண்ணன் பேசும்போது நீ எஸ்சி தானே, ஏப்பா நீ எஸ்சி தானே கேட்டா இவங்க சமூக நீதி நம்ம கிட்ட பேசுறாங்க. பட்டியல் சமுதாயத்தை தமிழகத்துல இந்திய வரலாற்றுல திராவிட முன்னேற்ற கழகத்தை போல் ஒரு கட்சி அவமானப்படுத்தியது கிடையாது. தரையில் உட்கார வைப்பாங்க. 35 பேர் அமைச்சர்கள் இருக்கிறாங்க. 35வது அமைச்சர் வாரண்ட் ஆஃப் பிரசிடென்ட்ஸ். கவர்னர்கிட்ட போய் நீங்க அமைச்சர் பட்டியல் கொடுக்கும் பொழுது கவர்னர்கிட்ட சொல்லணும், முதலமைச்சர் இல்லை என்றால் இவர் முதலமைச்சராக இருப்பார். அது நம்பர் 2 யார்? துரைமுருகன். துரைமுருகன் அவங்க பயணத்துக்கு போயிட்டாங்கன்னா மூன்றாவது உதயநிதி ஸ்டாலின். வாரண்ட் ஆஃப் பிரசிடென்ட்ஸ் 3. முதல்ல மு க ஸ்டாலின், துரைமுருகன், உதயநிதி ஸ்டாலின் அந்த ஆர்டர் போட்டிருப்பாங்க. அதை கவர்னர் அப்ரூவ் பண்ணுவாங்க. எமர்ஜென்சினா யாரு கவர்மெண்ட்ல நம்பர் 1 2 3 4 5. நல்லா பாருங்க. கடைசி இடத்துல 35வது இடத்துல யார் இருப்பாங்கன்னா கயல்விழி அவங்க இருப்பாங்க. பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த ஒரு தலைவர் கடைசி 35. 33 இன்னொரு பட்டியல் இனத்தை சார்ந்த ஒரு தலைவர், ஒரு அமைச்சர் 33. 28 சமீபத்துல ஹையர் எஜுகேஷன் மினிஸ்டரா கொண்டு வந்தாங்க. அவர் 28. அதாவது வாய்க்கிளிய சமூக நீதி சமூக நீதி என்று பேசக்கூடிய திமுக 35 அமைச்சர்கள் இருக்கிறாங்க, எல்லா சாதியிலிருந்தும் இருக்கிறாங்க. ஆனா பட்டியல் சமுதாயத்திற்கு நீ என்ன மரியாதை கொடுத்திருக்கேன்னா, முதல்ல இருந்து 27 நீ கிடையாது, நீ 28, அதுக்கப்புறம் 33, அதுக்கப்புறம் 35. இவன் நமக்கு சமூக நீதியை பத்தி பாடம் எடுப்பா, நம்ம கேட்க வேண்டிய நிலைமையில இருக்கும். உட்கட்சியிலே உனக்கு சமூக நீதி கிடையாது. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியை பாருங்க, முதலமைச்சர்கள் பட்டியலின சகோதர சகோதரிகள் முதலமைச்சர்களாக ஒரிசால, ஜார்க்கண்ட், துணை முதலமைச்சர்கள் பட்டியலின சகோதர சகோதரிகள் துணை முதலமைச்சர், பினான்ஸ் மினிஸ்டர், உள்துறை அமைச்சர் பட்டியலின சகோதர சகோதரி, முக்கிய பொறுப்புகள். இவங்க பட்டியலினத்துக்கு என்ன கொடுப்பாங்க தெரியுமாங்க ஐயா? அதற்குன்னே இருக்கக்கூடிய அமைச்சர் தூக்கி கொடு. ஆதி திராவிட நலத்துறை கயல்விழி அக்கா கொடுத்துற 35வது போட்டு. ஏங்க, பட்டியலின சகோதர சகோதரிகள் அரசியலுக்குள்ள வந்து மேலே வருவது ஆதி திராவிட நலத்துறையில அதே அமைச்சராக 35வது ரேங்க்ல இருக்க வந்தாங்களா, இல்ல நிதி அமைச்சராக, உள்துறை அமைச்சராக, முதலமைச்சராக, துணை முதலமைச்சராக பணி செய்து அந்த சமுதாயத்தை உயர்த்துவதற்காக அரசியலுக்கு வந்திருக்கிறாங்க?
இன்னைக்கு அம்பேத்கரை தூக்கிட்டு சுத்துவாங்க இவங்க. அம்பேத்கர் ஐயாவுடைய கொள்கையில 1% அவங்க படிச்சா திருந்திருப்பாங்க ஐயா. பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவருடைய அமைச்சரவையிலிருந்து அம்பேத்கர் அவர்கள் வெளியே வந்ததற்கான காரணமே நான் பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவன் என்கின்ற ஒரே காரணத்திற்காக இந்திய அரசு இயந்திரத்தில் எனக்கு உரிமை மறுக்கப்படுகிறதுங்கிறார். நீ என்னைய லா மினிஸ்டரை வச்சு உட்கார வச்சுட்ட. நேரு அவர்கள் லண்டன் போனாலும் எனக்கு பொறுப்பு கொடுக்கறது கிடையாது. கேட்டா நீ வந்து லா மினிஸ்டர் பார்த்து, ஏன் நான் பிளானிங் கமிஷனை பார்க்க மாட்டேனா? ஏன் நான் நீர் மேலாண்மையை பார்க்க மாட்டேனா? இதுல அம்பேத்கர் அவர்கள் ராஜினாமா கடிதத்திலே பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கு கேட்ட கேள்விகள், இந்த கேள்வியை கேட்டார், கேட்டுட்டு தான் வெளியே வந்தாருங்க. இன்னைக்கு அந்த ராஜினாமா கடிதத்தினுடைய காப்பியே நேஷனல் ஆர்கைவ்ஸ் இல்ல. கால கொடுமையை பாருங்க. அம்பேத்கர் ஐயா அவர்கள் எழுதிய ஒரிஜினல் நகல் ரெசிக்னேஷன் லெட்டர் நேஷனல் ஆர்கைவ்ல பாதுகாப்பாக இருக்க வேண்டியது காணாம போச்சு. இன்னைக்கு வந்து அம்பேத்கரை வைத்து அரசியல் வச்சுக்கிட்டு நம்ம கிட்ட பேசுறாங்க. இரண்டு மதத்தை சார்ந்து ஆட்சி நடத்தக்கூடிய திமுக மத சார்பின்மையை பத்தி நம்ம கிட்ட பேசுறாங்க. பாரதிய ஜனதா கட்சிக்கார எல்லா மதமும் சமம் என்று சொன்னால் ஹிந்துத்துவவாதி என்கின்ற பட்டத்தை கொடுக்கிறாங்க. மதத்தை வைத்து அரசியல் செய்யாதே என்று சொன்னால் நீ இஸ்லாமியனுக்கு எதிரி என்று சொல்லுகின்றார். இஃப்தார் விருந்திலே இஸ்லாமிய சகோதரர்களோடு தொப்பி அணியாம அவர்களோடு அவர்களாக எல்லா மதத்தினுடைய சாயலை கடைபிடித்து அவர்களுக்கு மரியாதை கொடுத்து நாம் அமர்ந்தால் நாம இந்துத்துவவாதி. அன்னைக்கு மட்டும் குல்லாவை போட்டுட்டு பக்கத்துல இஃப்தார் விருந்து சாப்பிட்டா அவங்க இஸ்லாமியனுடைய பாதுகாவலர். இதை விட வெட்கக்கேடான அரசியல் இந்தியாவில் எங்கேயாச்சும் பார்த்திருக்கிறோமா?